நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
போராடுறது வந்து நம்ம உரிமை பிரச்சனை தான் போராடுறோம். யார் இடத்தையும் நம்ம கேட்கல. முதல்ல அதை தெளிவாக தெரிஞ்சுங்க. பேசுங்க, பார்த்துங்க. இப்போ நம்ம உரிமை பிரச்சனை, நமக்கு உண்டான கரண்ட் வழி அங்கே தான் வருது. காவா தண்ணி இந்த வழியாக தான் போகணும், வேறு வழியே கிடையாது மழை தண்ணி போகிறதுக்கு. நான் 20 நிமிஷம் பேஞ்ச மழைக்கே இப்போ எல்லார் வீட்டிலும் தண்ணி வந்துடுச்சு, சாக்கடை தண்ணியும் கலந்துடுச்சு. இதில் நோய் வரும், பல விதமான நோய் வந்தோன்னா நம்ம குழந்தை குட்டிங்க தான் பாதிக்கும். புரியுதுங்களா? அது மெயின். இவங்க வந்து சும்மா நாங்கள் கோயிலை சீர்படுத்துகிறோம், அதை பண்ணுறோம், கோயிலுக்கு பாதுகாப்புன்னா 60 அடி மண்டபம் கட்டி வச்சுக்கிறோம். அந்த 60 அடி மண்டபத்தில் கேட்டை போட்டுக்கிட்டோம், அதில் அவங்க சாத்திக்கிட்டோம். நம்ம வழியில் எந்த பிரச்சனையும் அவங்க யாரும் வரக்கூடாது, காம்பவுண்டு கம்பவுண்ட் யாரும் போடவும் கூடாது, அதுக்கு நாம விட்டும் கொடுக்கக்கூடாது. இது நம்ம ஒரு உரிமை பிரச்சனை, புரியுதா? இதில் எல்லாம் புரியுதா? அதான் எங்களுக்கு தண்ணி போகிற பாதையில் அந்த எதிரில் நம்ம கல்வெட்டு எதிரில் போதில் அந்த கல்வெட்டை எங்களுக்கு ஃப்ரீ பண்ணி ஓப்பன் பண்ணி கொடுக்கணும். அதில் என்னென்ன என்க்ரோச்மெண்ட்டு எது இருந்தாலும் எடுத்துடணும். எங்களுக்கு தண்ணி ஃப்ரீயாக போகணும்.
சரி, அம்மா பேசணும் கொஞ்சம் பஞ்சாயத்து
நம்ம வந்து யார் கடையை இடி கிடி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ, அம்மா கூப்பிட்டு
நம்ம சொல்ல வேண்டியது தண்ணி போகிற பாதையில் எது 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 தடுப்பு இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்துடணும், புரியுதா?
பசங்க வீட்டில் இருந்தால் பசங்க கூட்டின்னு வந்துருங்க. பசங்க இருந்தால் பசங்களை கூட்டின்னு வந்துருங்க.
அதனால் தயவுசெய்து உடனே நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இந்த கோயில் வேலை நாங்கள் செய்கிற எங்கள் நாங்களும் 40 லட்சம் செலவு பண்ணி நாங்களும் மண்டபம் கட்டிக்கிறோம்.
சரி சரி வாங்க.
நாங்களாம் சேர்ந்து எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றா திருவாரூர் செய்யணும்.
கூடாதுதான் ஹாஸ்பிட்டலுக்கும் ஸ்கூலுக்கு மற்றதெல்லாம் வேண்டாம் நமக்கு, மற்றதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம்.
இதை தான் நீங்கள் பேசணும். எங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு வழி எங்களுக்கு வந்து
ஆமாம், அதுதான்.
எங்களுக்கு இது பிரதான சாலை வழி அந்த காலத்துல
வழி எங்க இருக்கு எங்களுக்கு? குடிக்க தண்ணி முத கூட இங்கதான் குடிக்கணும் நாங்க.
இல்ல, இன்னொன்னு கோயிலை மூட்டாங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறவங்க 1 கிலோமீட்டர் சுற்றி அந்த பக்கம் வரணும் கோயிலுக்கு கும்பிட்றதுக்கு.
வேற நாங்க எங்க வருது? தண்ணி அங்க வரைக்கும் சுத்தி போய் தண்ணி பிடிக்க வர முடியுமா?
இந்த பக்கம் இருக்கிற 1 கிலோமீட்டர் சுற்றி இந்த பக்கம் வரணும்.
குடிக்கிற தண்ணி
பர்டிகுலராக எங்கெந்த
போராட்டம், இது போராட்டம். தீண்டாமை சுவரை எதிர்த்து போராட்டம், தீண்டாமை சுவரை எதிர்த்து போராட்டம். அகற்று அகற்று ஆக்கிரமிப்பை அகற்று, அகற்று அகற்று ஆக்கிரமிப்பை அகற்று. வழிவிடு வழிவிடு மழைநீர் செல்ல வழிவிடு. அகற்று அகற்று கால்வாயில் இருக்கும் ஆக்கிரமிப்புகளை அகற்று. ஏழை மக்களின் ஆர்ப்பாட்டம், உரிமைக்கான போராட்டம். எங்கள் பாதை எங்களுக்கு, எங்கள் பாதை எங்களுக்கு. வழிவிடு வழிவிடு மழைநீர் செல்ல வழிவிடு, வழிவிடு வழிவிடு கழிவு நீர் செல்ல வழிவிடு. நாங்க சாகு வரை இங்க உண்ணாவிரதம் இருக்க போறோம். எங்க பிரச்சனை இன்னைக்கு தீராம நாங்க எழுந்து போக மாட்டோம். தயவு செய்து இதுக்கு வந்து அதிகாரிங்க எங்களுக்கு உடந்தையா இதுவா இருக்கணும், ஒத்துழைக்கணும் எங்களுக்கு.
ஒத்து உழைக்கணும் எங்களுக்கு.
நாங்க நேர்மையா எல்லா ரெக்கார்டும் கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. எல்லாரும் அப்படியே உட்காருங்க. இங்கே சில சூழ்ச்சி நடக்கிறது. அதிகாரிகள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களை காப்பாற்றுமாறு எங்கள் வழியை மீட்டு தருமாறும், பயணி செல்லும் பாதையை மீட்டு தருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், எங்கள் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம். வழி
இந்த வழியில கல் மண்ணை போட்டு என் புருஷன் அடிபட்டு வந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு போக முடியாதனாலுமே என் புருஷனை கொன்னுட்டாங்க. இந்த வழி இருந்தால் கூட்டி போய் காப்பாற்றிருப்பேன் நான். எனக்கு அநியாயமாக சாவு செத்துட்டார். இந்த வழியை அடைச்சி வச்சுட்டாங்க. 1 கிலோமீட்டர் சுற்றி போகிறதுக்குள்ளே அந்த ஆள் இங்கே சொன்னாங்க இந்த ஹாஸ்பிட்டலில், ஏமா ஒரு ஹவருக்கு முன்னே கூட்டியிருந்தா நாங்கள் அவரை காப்பாற்றிருப்பேன்றாங்க. எங்களுக்கு வழி இல்லாமல் இப்படி பண்ணால் எத்தனை உயிர் போவோம்? அவருக்கு என்ன சாவர நிலமையில செத்தாரு சொல்லுங்க. பறி கொடுத்துட்டு நீங்கள் பரதேசி மாதிரி நான் இருக்கிறேன். நினச்சி நினச்சி சாவுறேன் நான். தண்ணி பிடிக்க நான் ஆஸ்பத்திரிக்கு போனாலும் பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் எங்களுக்கு பொது வழி இது. இந்த வழியை போட்டு அடைச்சா நாங்கள் எங்கேருந்து போவோம் சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. எங்களுக்கு கோயில் இடம் நீங்கள் கட்டுங்க போங்க, எங்களுக்கு வழி விடுங்க. எங்களுக்கு வழி விட்டு காவா தண்ணி போகணும். தாவா தண்ணிலாம் வந்து அன்றைக்கி வலிக்கிட்டு விழுந்து எனக்கு இடுப்பு எலும்புலாம் போயிடுச்சு. அந்த மாதிரி தண்ணி வழி போகாத அளவுக்கு நாங்கள் இந்த அளவுக்கு லோடு போடுறோம். எங்களுக்கு ஐயா நாங்கள் உங்களுக்கு எதுவும் கேட்கல, எங்களுக்கு பொது வழியை எங்களுக்கு கொடுங்க. காவா தண்ணி போகிறதுக்கு வழி கொடுங்க. ஒரு உயிரை பறி கொடுத்து 4 மாசமா உட்காந்துருக்காங்க. அது மாதிரி இதை செஞ்சு கொடுங்க ஐயா. உங்களுக்கு ஒரு தர்மமா போகுது. இல்லை இருக்கிற உயிரெலாம் போகிறதுக்கு இந்த தெருவில் நாங்கள் அலோடே கிடையாது. எங்களுக்கு சொல்லுங்க, சொத்து கேட்கல, நாங்கள் சொத்தை கேட்கல. எங்களுக்கு பொது வழியே எங்களுக்கு அடைச்சு போத கொடுங்க ஐயா. காவா தண்ணி போக கொடுங்க. சாவரம், மழை வந்தால் தண்ணி சாவரம். எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க ஐயா. நாங்கள் சொத்து உங்களுக்கு 10 கோடி கொடு நாங்கள் கேட்கல. எங்கள் பொது வழியே எங்களுக்கு கொடுங்க. அது இல்லாமல் வீட்டு வரி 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 எல்லாம் எல்லாம் எனக்கு எல்லாம் பிளாக் மெயில் பண்ணுறானுங்க. ஒரு வருஷத்தில் கட்டலைன்னா ஒரு 2 லட்சம் 3 லட்சம் போடுறேன்றாங்க.
ஆ சரி.
எங்களுக்கு நாங்கள் ஏழ்மை, வீட்டு வேலை செஞ்சு நாங்கள் சோறு திங்கிறோம். யாரும் நாங்கள் கவர்மெண்ட்டில் வேலை கிடையாது. எங்கள் தெருவில் எல்லாமே அன்னாடுங்காச்சு. ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போகிறது, ரோடு பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது எல்லாமே நாங்கள் கூலி கஷ்டப்படுறோம். நாங்கள் எங்களுக்கு இது செஞ்சு கொடுக்கலன்னா நாங்கள் இதுக்கு ஒரு வழியாக எடுப்போம். செவுரு கட்டக்கூடாது. எங்களுக்கு காவா தண்ணியை போக ரெடி கொடுங்க. என் புருஷன் பறி கொடுத்த மாதிரி யாரும் பறி கொடுக்கக்கூடாது என் வீட்டில் மாதிரி. இதை செஞ்சு கொடுங்க ஐயா. உங்களுக்கு ஒரு தர்மமா போகுது.
உங்கள் பேருக்கா? உங்கள் பேருக்கா?
செல்வி
ஓகே.
வந்து லால் பகதூர் சாஸ்திரி தெருவில் இருக்கிறோம். அந்த லால் பகதூர் சாஸ்திரி தெருவில் மொத்தம் 3 தெருக்கள் இருக்குது. முதல் தெரு, இரண்டாம் தெரு, மூன்றாம் தெருன்னு இருக்குது. இதுக்கு முன்னாடி அது 14 வார்டாக இருந்தது. இப்போ வந்து வார்டு பிரித்ததுனால அது 9வது வார்டுக்கு மாறி இருக்குது. சரிங்களா? இப்போ அந்த வார்டில் விநாயகர் கோயில் வந்து பழமையான கோயில், எங்கள் முன்னோர் காலத்துல வழிபட்ட கோயில். அந்த கோவிலில் இன்னைக்கு சீரமைக்கிறன்ற பேரில் தீண்டாமை சுவரை ஏற்றுறாங்க. இங்கே வந்து எஸ்சி எஸ்டி தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வசிக்கிற இடம் இது. சரிங்களா? அந்த இடத்துல வந்து சுவரை கட்டி பள்ளிக்கு செல்ல விடாமையும் ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல விடாமையும் வழியை தடுக்கிறாங்க. அந்த வழியை தடுத்துட்டா எங்கள் பிள்ளைங்க 1 கிலோமீட்டர் சுற்றி கோவிலுக்கு வர வேண்டிய சூழ்நிலை வரும், பள்ளிகளுக்கு வர வேண்டிய சூழ்நிலை வரும், ஹாஸ்பிட்டலுக்கு வர சூழ்நிலை வரும்.
சொல்லு. அந்த அம்மா வழி இருந்தால் அவங்க வீட்டுக்காரர் சாவுன்னு
சரிங்களா? இதுக்கு முன்னாடி 2 உயிர்கள் போயிருக்கு. இதே பஞ்சாயத்து ஆஃபீஸு காம்பவுண்டு கட்டி அது உள்ளே விழுந்த ஒருத்தர் இருக்கிறாங்க. ஏன்னா எங்களால் காப்பாற்ற முடியல, காப்பாற்றி கொண்டு போக முடியல. அதே மாதிரி இந்த பக்கமும் வழியை அடைச்சிட்டாங்க. அதை அடைச்சதுனால எங்களால் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக முடியல, ஒரு ஆம்புலன்ஸும் உள்ளே வர முடியல. அந்த உடல்நிலை சரியில்லாதவங்களை தூக்கிக்கிட்டு நாங்கள் 1 கிலோமீட்டர் சுற்றி வந்து அதுக்கப்புறம் வண்டியில் ஏற்றி கொண்டு போகிற பழைக்க வைக்கிற சூழ்நிலை எங்களுக்கு வரலை. சரிங்களா? அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒரு 300 குடும்பம் கிட்ட வாழ்கிற மக்களில் பாதிக்கு மேற்பட்டவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க தான். சரிங்களா? அந்த வழி அடைச்சிட்டா எங்களுக்கு அதுவும் கிடையாது. ஹாஸ்பிட்டலு இது ஒன்று தான் இருக்குது, ஜிஹெச்ன்றது இது ஒன்று தான் இருக்குது, பிரசவத்துக்கும் இது ஒன்று தான் இருக்குது. ஒரு பிரசவத்தில் இருக்கிற வழியில் ஏற்படுறவங்கள எப்படி 1 கிலோமீட்டர் சுற்றி வர வர முடியும்? நடந்து வர பாதை எப்படி இருக்குது, 1 கிலோமீட்டர் சுற்றி வர பாதை எப்படி இருக்குது? சரிங்களா? இதெல்லாம் சீர்படுத்தி கொடுக்கணும்.
உங்கள் பேருப்பா?
மணிகண்டன்.
சொல்லு. இப்போ 20
பாருங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
வெறும் 20 நிமிஷம் மேலே தான்.
எங்களுக்கு இருக்கிற பாதையில் 2 பாதையில் ஒரு பாதை இப்படி இருக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்லேயே பாதை எப்படி இருந்ததுன்னு பல காலமாக நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்.
சாக்கடை தண்ணி கலந்து எல்லாரும் வீட்டுக்கு பூந்துச்சு. எப்போ
சரிங்களா? இன்னைக்கு பேஞ்சா கூட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எதிரிலேயே அந்த மாதிரி தண்ணி நிற்கும். எங்களால் போக முடியாத சூழ்நிலை தான்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.